ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம Sanuhasini சேனலில் குழந்தைங்களுக்கு நம்ம லஞ்சு ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ரொம்பவுமே சீக்கிரமாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. இந்த மாதிரி நம்ம செஞ்சு கொடுத்தோன்னா இதுக்கு சைட் டிஷ்ஷாக எதுவுமே தேவையில்லைங்க, அப்படியே சாப்பிட்லாம், ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். வாங்க நம்ம இன்றைக்கி இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். மீல் மேக்கரை ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்து இதை நல்லா ஊற வச்சுக்கிட்டேங்க. சுடு தண்ணியில் கூடவே வெள்ளை பட்டாணியும் சேர்த்து ஊற வச்சுக்கிட்டேன். மீல் மேக்கர் நல்லா ஊறி வந்துருச்சு. இதை நல்லா நம்ம நல்ல தண்ணி ஊற்றி கழுவி இந்த மாதிரி பிழிஞ்சு எடுத்துக்கலாங்க. briyani க்கு தேவையான அரிசியும் நம்ம ஊற வச்சுக்கலாம். இப்போ குக்கரில் எண்ணெய் விட்டு எண்ணெய் நல்லா சூடேறவும் briyani சாமான் எல்லாமே நம்ம சேர்த்துக்கலாங்க. பட்டை, சோம்பு, கிராம்பு, அன்னாச்சி பூ, ஏலக்காய் இது எல்லாமே சேர்த்து இது நல்லா பொரியவும் ஒரு பெரிய வெங்காயம் வெட்டி வச்சது சேர்த்து வெங்காயம் நல்லா செவந்து வர அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாங்க. பாருங்கள், வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா செவந்து வதங்கிருச்சு. ரெண்டு பெரிய தக்காளி எடுத்து பொடியாக வெட்டினது சேர்த்துக்கலாம். நாலு பச்சை மிளகா கீறினது சேர்த்துக்கலாங்க. இது கூடவே நம்ம வெட்டி வச்ச கேரட், பட்டாணி, மீல் மேக்கர் இது எல்லாமே சேர்த்து நல்லா இப்போ வதக்கிக்கலாங்க. தக்காளி நல்லா மசிஞ்சு வதங்கட்டும். ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா கொத்தமல்லி சேர்த்து இதையுமே நல்லா வதக்கிக்கலாம். கேரட், பட்டாணி இது எல்லாமே நல்லா வதங்கவும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து இஞ்சி பூண்டு பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாங்க. ஒரு ஸ்பூன் வத்தல் பொடி, ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் ஜீரகத்தூள் சேர்த்து இது எல்லாத்தையும் நல்லா நம்ம இப்போ கிளறி விட்டுக்கலாம். இது கூடவே ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து briyani க்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து இது எல்லாமே நல்லா நம்ம இப்போ கிளறி விட்டுக்கலாங்க. கிளறி விட்டு இப்போ நம்ம briyani க்கு அரிசி ஊற வச்சோம் இல்லைங்களா, அந்த அரிசியை நம்ம இப்போ தண்ணியே இல்லாமல் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது நல்லா ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இதை நல்லா வதக்கி விட்டு ஒரு டம்ளர் அரிசிக்கு ரெண்டு டம்ளர் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நான் ரெண்டு டம்ளர் அரிசி சேர்த்துருக்கேங்க. இப்போ நம்ம இதில் நாலு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து கிளறி விட்டு briyani க்கு தேவையான அளவுக்கு உப்பு இருக்கான்னு பார்த்துக்கலாங்க. உப்பு நம்மளுக்கு பத்தலைன்னா இந்த ஸ்டேஜில் நம்ம இப்போ சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு குக்கரில் மூடி போட்டு ஒரு மூணு விசில் விட்டு எடுத்தோன்னா சூப்பரான meal maker briyani ரெடிங்க. குழந்தைங்க வந்து ரொம்ப விருப்பமாக சாப்பிடுவாங்க. இது பார்க்குறதுக்கு மட்டன் briyani மாதிரியே ரொம்பவுமே சூப்பராக இருக்கும்.
பாருங்கள், விசில் வந்து விட்டு briyani நல்லா வெந்து வந்துருச்சு. ரொம்பவுமே கம கமன்னு சூப்பராக briyani ரெடி ஆயிடுச்சுங்க. லாஸ்ட்டாக நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து நல்லா கிளறி விட்டு எடுத்தோன்னா அருமையான meal maker briyani ரெடிங்க. காலையில் குழந்தைங்களுக்கு லஞ்ச் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு அவசர அவசரமாக செய்வோம் இல்லைங்களா? அப்போ இந்த மாதிரி நம்ம டக்குன்னு ஒரு பத்து நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாங்க. பார்க்குறதுக்கு இது மட்டன் briyani மாதிரியே இருக்கும். மீல் மேக்கர்னு சொன்னால் கூட யாரும் நம்ப மாட்டாங்க. நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா நம்ம Sanuhasini சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.